Hi L A families, L A couples
Hi L A families, நாங்கள் தான் உங்களுடைய Laksharul. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா part two.
question answer part two அப்படிதான் அது அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நிறைய கொஸ்டின் கேட்டது அப்படியே இருக்கே. நான் போன வாட்டி போட்ட வீடியோவே இருபத்தி ஓரு நிமிஷம் வரைக்கும் ஆயிடுச்சு. அதனால தான் நம்ம வந்து பார்ட் டூ வரைக்கும் எடுத்திருக்கோம்.
ஏன்னா நிறைய டிஃப்ரெண்டான கொஸ்டின் கண்டிப்பாக கேட்டிருக்கீங்க, நிறைய பேர் திட்டி போட்டிருக்கீங்க சில பேரை. அதெல்லாம் கமெண்ட்டுக்கு ரீப்ளை சத்தியமாக எங்களால் பண்ணவே முடியாது. அது எங்களுக்கு தான் தெரியும். கமெண்ட் கூட நாங்கள் பப்ளிஷ் பண்ணல. ஸோ அதெல்லாம் வேணாம். திட்டி எங்களை திட்டி போடுறது மற்றவங்களை திட்டி போடுறதெல்லாம் நமக்கு தேவையானது.
வேணாம்,
ஸோ அதனால் நம்ம அதுக்கு ரீப்ளை பண்ண போகிறது கிடையாது. பட் நிறைய பேர் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான கொஸ்டின் கேட்டிருக்கீங்க. இந்த தடவை முன்னாடி நாங்கள் போட்ட வீடியோட இந்த தடவை கேட்ட கொஸ்டின் வந்து வேற லெவலில் இருக்குது.
கொஞ்சம் நல்லா நிறையா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு.
ஸோ ஆமாம், ஸோ அதை பற்றி நம்ம சொல்ல போகிறோம். நம்ம சேனல் புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறேன், பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோவில் நீங்கள் பார்க்கலன்னா ஆல்ரெடி ஒரு முந்தானத்து போட்ட வீடியோவில் நீங்கள் போய் பாருங்கள். கொஸ்டின் ஆன்சர் வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அதில் நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. நீங்களே அந்த கமெண்ட்டை கூட படிக்கலாம். அதெல்லாம் நாங்கள் பப்ளிஷ் தான் பண்ணியிருக்கோம். ஸோ அதில் ஃபஸ்ட்டு அதிகமாக லைக் விழுந்த கமெண்ட் அப்படின்னு பார்க்கும்போது
இருங்க, வெயிட் பண்ணுங்க.
என்னாச்சு?
இரு, நம்ம அந்த கொஸ்டின் ஆன்சர் வீடியோலயே போன வாட்டி கேட்ட கொஸ்டின்ல இருந்து மேலே ஒரு கொஸ்டின்ல பார்க்கலாம் நம்ம இப்போ.
ம் ம்
ஸோ ஃபஸ்ட்டு எடுத்ததுமே ரொம்ப ட்ரிகரான கொஸ்டினாக கேட்டிருக்கீங்க.
ஒரு
உங்களை உங்களுக்கும் ராம் யோகாவுக்கும் எ எதுவும் ஏதாச்சும் ப்ராப்ளமா?
ஏதாச்சும் ப்ராப்ளமா?
என்ன ப்ராப்ளம்? என்ன ப்ராப்ளம்டா?
எங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லைங்க.
நாங்கள் நல்லா தான் இருக்கோம், எந்த ப்ராப்ளமுமே இல்லை. மேபி நாங்கள் கூட சேர்ந்து வீடியோ போடாததுனால உங்களுக்கு அப்படி தெரியுதா என்னன்னு தெரியல. ஸோ நம்ம ஏதாவது ஃபங்க்ஷன் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோ போடுவோம் பாருங்க. உங்கள் செகண்ட் ப்ரெக்னென்சி பற்றி அவங்க கிட்ட ஏன் சொல்லலை? நான் சொன்னேன், அது நான் சொன்னதே வீடியோ வந்து ராம் யோகா சேனலில் போட்டிருப்பாங்க, பார்த்துக்கோங்க. அவங்க எல்லாமே வீடியோ பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டாங்க. இல்லை சிஸ்டர், நம்ம எல்லாமே சொல்லிட்டோம். இந்த அபார்ஷனான விஷயம் மட்டும் நம்ம வந்து இதை வந்து நாங்கள் சொல்லணும்னு நினச்சோம்.
இதை வந்து இல்லை, இதை நானே சொல்கிறேன்.
ம் சொல்லு.
அபாசன விஷயம் ஆல்ரெடி நாங்கள் ரொம்ப கஷ்டத்தில் இருந்தோம். எல்லார்ட்டையும் போயிட்டு இப்போ பொதுவாக அண்ணிக்கிட்டேயோ நான் எல்லார்ட்டையும் சொல்கிறேன், இப்போ அண்ணி அண்ணா இல்லை, அம்மா அப்பா யார்கிட்டையும் இல்லை. நான் பொதுவாக ஃபஸ்ட்டு சொன்னது வந்து மஞ்சுக்கிட்ட தான் கேட்டேன். ஏன்னா மஞ்சு ஒரு மஞ்சுக்கிட்ட சொல்லணும்னு சொல்லலை, எதுக்கு சொல்லணும்னு நான் கேட்டேன்னா என்ன பிரச்சனை இதுக்கப்புறம் வரும்னு தான் கேட்டேன்.
அதுவுமே எதுக்குன்னா,
ஏன்னா ஒய்ஃப் மாத்திரை போட்டு இருந்திருக்காங்க, இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க, மாத்திரை கொடுத்தாச்சு சாப்பிட்டாங்க அப்படின்னு மஞ்சுக்கிட்ட கேட்கும்போது மஞ்சுட்டு நான் வந்து இந்த மாதிரி அபாசனம் நான் பண்ண போகிறோன்னு அதுவாக சொல்றதுக்கு நான் ஃபோன் பண்ணவே இல்லை. நான் கேட்டது மஞ்சுக்கிட்ட, மஞ்சு மாத்திரை கொடுத்துட்டாங்க மஞ்சு, இதை அப்படியே விட்டுருங்க, அதை பற்றி எதுவும் கவலை எதுவும் ஃபீல் பண்ண வேணாம், மாத்திரை கொடுத்தாச்சு, இதுக்கப்புறம் என்ன பிரச்சனை வரும்னு தான் ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னுமே கேட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இந்த ஸ்கேனில் இந்த மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் தான் ஒன்று ஒன்றா சொன்னேன். எங்கள் அம்மாட்ட கூட நான் சொல்லல. எங்கள் அம்மா எதிர்பாராமல் ஃபோன் பண்ணும்போது
அது மட்டும் இல்லாம நாங்க இங்க இருந்து தென்காசி வந்து தென்காசில இருந்து ரிட்டன் ராஜபாளையம் வரும்போது அத்தை ஃபோன் பண்ணாங்க. நான் நினைச்சோம் சரி மஞ்சு வந்து சொல்லிட்டாங்க போல அப்படின்னு நான் நினைச்சோம்.
சொல்லியிருக்கோம் அப்படின்னு
பட் ஆனா எதுவுமே என்ன சொல்ல தெரியாத மாதிரி தான் அத்தை பேசினா.
தெரியாத மாதிரி எங்கள் அம்மா பேசுச்சு.
அப்பம்போது தான் தெரிஞ்சது. நாங்க மஞ்சுட்டி எங்க அம்மாட்ட சொல்லலையா அப்படின்னு இவங்க கேட்கும் போது இல்லை நான் சொல்லலை அப்படின்னாங்க. ஸோ மஞ்சு வந்து யாருக்கிட்டயுமே சொல்லலை.
அத்தைக்கே தெரியாது. ஆக்சுவலி அத்தைகிட்டே ஃபோன் பண்ணி சொல்ல, அத்தைக்கே எப்ப தெரியும்னு பாத்தீங்கன்னா ஈவினிங் டயத்துல தான் தெரியும்.
வண்டியில வரும்போது ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டியாடான்னு எங்கள் அம்மா ஃபோன் அடிக்கும் போது, ஆமாம், அப்போ சொல்லும் போது உடனே இந்த மாதிரி ஆயிடுச்சுமா சொன்னாக்கல, அப்பா ஃபீல் பண்ணிட்டாரா, அம்மாவும் ஒரு மாதிரி ஆனாக்கல, எங்கள் அம்மா ஃபோனை வச்சிருச்சு.
ராஜபாளையம் வந்துகிட்டு இருக்கும்போது பேச முடியல, உடனே கட் பண்ண.
இருடா வச்சு ஃபோனை வைடா அப்படின்னு சொல்லி ஃபோனை நானும் வச்சுட்டோம். இதுதான் நடந்தது. ஸோ இது எல்லாருக்கிட்டே போய் எனக்கு குழந்தை ரெண்டு குழந்தை இருந்துச்சு, ரெண்டு குழந்தை இறந்து போச்சு இப்படின்னு நான் எல்லார்ட்டையும் சொல்ல முடியாதுல்ல. அது எவ்வளோ கஷ்டம்னு எங்களுக்கு தான் தெரியும். ஸோ அதனால தான் நான் யாருக்கிட்டையுமே சொல்ல, இது சொல்லக்கூடிய விஷயம் கிடையாது. இது ஹாப்பியான நியூஸும் கிடையாது பொதுவாகவே, சரிங்களா?
ஆனா ஆமா
அந்த கஷ்டத்தில் இருக்கும்போது அதுவாக எங்கள் அம்மாவாக கால் பண்ணும்போது எங்கள் அம்மாட்ட சொன்னேன். தங்கச்சிக்கிட்ட நான் ஒரு ரிக்வஸ்ட், அருளுக்கு இந்த மாதிரி பிரச்சனை வருமா, அடுத்து என்னென்ன பண்ணணும், ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருக்கேன், அதனால தான். ஸோ நிறைய பேர் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. சொல்லலைன்னு சொல்லி அது தப்பாக நினைக்கிறேன். அது சொல்லக்கூடிய விஷயமே கிடையாது. அது தெரிஞ்சுக்கிறது தான் நீங்கள் ஆர்வமாக இருக்கணும், தெரிஞ்சுக்கணும். ஸோ இது மாதிரி நடந்திருக்குன்னா நீங்கள் கால் பண்ணி எங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா நீங்கள் கால் பண்ணி கேட்குறதோ இந்த மாதிரி பொதுவாக நடக்கிற ஒரு விஷயம் தான் அது. எல்லார் வீட்லையும் நடக்கிறது தான் அது.
ஆமா.
அதை நீங்கள் தப்பாக ப்ரோ இது பண்ணிக்கிட்டு இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ அடுத்து வந்து நீங்க எல்லா ராம் யோகா எல்லாரும் ஒன்னா எப்ப அவுட்டிங் போவீங்க அப்படின்னு கேட்கீங்க. ஒன்னா வீடியோ போடுவீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இப்போ கண்டிப்பா போகலாம். அடுத்து நமக்கு வீட்டு வேலை ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னா நம்மளால எங்கேயுமே போக முடியாத ஒரு நிலைமை தான் இருக்கும்.
போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா வீ வீட்டு வேலை ஸ்டார்ட் பண்ணி அது அவுட்டிங் போக ஒரு இருபது ரூபா பத்து ரூபா செலவானோம்னா அது வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்கிக்கலாங்கிற மைண்ட் செட்டு தான் வரும்.
பார்க்கலாம். உம்
அது எல்லாருக்கும் இயல்பான ஒரு விஷயம் தான். ஸோ நாங்கள் அப்படியும் போகலான்னு தான் பிளான் போட்டிருக்கோம், ஜனவரி மாதம் போகலான்னு.
ஒரு ஜனவரி மந்த் போலான்னு இருக்கோம்.
பட் யாருக்குமே நாங்கள் பேசிக்கல. ஒரு நாலஞ்சு பேர் நாங்கள் பசங்களுக்குள்ளே நாங்கள் பேசுனது வந்து ஜனவரி மாதம் போகிற மாதிரி பிளான் வச்சுருக்கோம். அது மேபி நடந்தால் சொல்கிறோம், நடக்கலைன்னா அவ்வளோதான் அவ்வளோதான்.
நடக்கலன்னா விட்டுருங்க அப்படி, அவ்வளவுதான். மகிழன் மகிதர்ஷன் பாண்டிங் பத்தி சொல்லுங்க. இந்த இதை பத்தி நம்ம போன வீடியோலயே சொல்லியாச்சு.
போன வீடியோலேயே சொல்லியிருந்தோம்.
அப்புறம் வந்து கவின் ஷார்லினி அப்படிங்கிறவங்க ராம் யோகா உங்களை பார்க்க வரலன்னு உங்களுக்கு வருத்தமா இருக்கா? கண்டிப்பா எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு.
கண்டிப்பாக
எனக்கு வந்து ஏன்னா நான் நான் என்ன நினைச்சேன்னா, அத்தை ஃபோன் பண்ணி பார்க்க வரோண்டா அப்படின்னு சொல்லும் போது நான் சொன்னேன். நான் அப்ப நான் நினைச்சது வந்து என்னன்னா அக்கா மச்சானோட வராங்க கார்லன்னு தான் நான் நினைச்சோம்.
நாங்கள் நினச்சதே வராங்க அப்படின்னு தான் நினச்சோம்.
பட் வந்து பார்க்க வராததுக்கு காரணம் என்னன்னு எனக்கு தெரியல. மேபி ஏன்னா அதுக்கு அடுத்த மறுநாள் தான் அவங்க மாலை போடுறாங்கங்கும் போது மேபி அது நம்மளே புரிஞ்சுப்போம்ல, ஆஹ் அதனாலதான்.
அது எதுவும் யாரையும் குறை சொல்ல விரும்பல எதுவுமே. ஸோ அது அதனால நாங்களும் விட்டுட்டோம்.
பட் கஷ்ட நீங்க வருத்த வ- வரலன்னு உங்களுக்கு வருத்தமா இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வருத்தமா இருக்கு.
அப்படி வருத்தம் இருக்கான்னு கண்டிப்பா இருக்கு.
அது நல்லதுக்கு வரலனாலும் கொஞ்சம் ஒரு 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 டவுனா இருக்கும்போது வரணும்ன்றது ரொம்ப இதா இருக்கு. நான் இவங்க கிட்ட கூட சொல் நேத்து கூட எங்க அப்பாட்ட புலம்பிட்டு இருந்தேன், என் கூட பிறந்தவனும் வரல என்னைய பார்க்க இப்போ வரைக்கும். அவன் வந்து அவங்க மாமியார் ஊர்ல இருக்காங்க. அப்பவும் நான் திட்டிக்கிட்டு இருந்தேன், எங்க அம்மாட்ட சொல்லிதான் திட்டிட்டு இருந்தேன், அம்மா ராஜபாளையத்துல தானே இருந்தேன், வந்து பார்க்க வேண்டியதானம்மான்ட்டு. இவங்க அண்ணனை மட்டும் நான் சொல்லக்கூடாதுல்ல, எங்க அண்ணனையும் தானே நான் சொல்றேன், ஏன்னா அவனும் தானே என்னை பார்க்க வரல. ஸோ அப்படிங்கும்போது நான் அவனையும் தான் சொல்றேன், என் கூட பிறந்தவங்களும் என்னை என்னை பார்க்க வரல, இவங்க கூட பிறந்த அண்ணனும் உங்களை பார்க்க வரல. அதனால ரெண்டு பேர் நம்ம ஒருத்தவங்களை மட்டும் பிளேம் பண்ணக்கூடாது, ரெண்டு பேரையும் தான் நம்ம சொல்லணும், அவ்வளவுதான். ஆனா வருத்தம் இருக்கு, என் கூட பிறந்தவங்க பார்க்க வரலன்னும் போதும் எனக்கு வருத்தம் இருக்கு, இவங்க அண்ணா அண்ணி வரலங்கிறது எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. கண்டிப்பா நம்ம பார்க்காமயே இருக்க போறோம், கண்டிப்பா பார்ப்போம். பார்க்கும்போது எல்லாம் மறந்துடுவோம் மறந்துடுவோம்.
ஆல்ரெடி மறந்தாச்சு.
அதனால எதுவும் பிரச்சனை.
நீங்க கேட்க கேட்க தான் ஞாபகம் வருது எங்களுக்கு.
ஆ கேட்கும் போது தான் எங்களுக்கு தெரியுது. அண்ட் இப்போ நீங்கள் கே இப்போ நான் வாசிக்கிற கொஸ்டின் எல்லாம் நான் பார்க்கல. நான் இதுக்கு முன்னாடி இந்த கமெண்ட்லாம் வந்திருக்கு நான் பார்க்கல. அட் அ டயத்தில் ரீட் பண்ணி தான் உங்களுக்கு நாங்கள் ரீப்ளே பண்ணுறோம். உங்களுக்கு இது வரு உங்களுக்கு நெக்ஸ்ட் பொண்ணு பிறந்தா உங்க அண்ணன் பையனுக்கு மேரேஜ் பண்ணி வைப்பீங்களா, இல்லை லெக்ஷன்னா சிஸ் பையனுக்கு மேரேஜ் பண்ணி வைப்பீங்களா அப்படின்னு கேட்டிருக்கீங்க.
இது கமெண்ட் இல்லை லெக்சர்னா சிஸ்டர்
ஆக்சுவலி இப்போ நான் கன்சீவாக இருக்கும் போது எனக்கு ட்வீன் பேபின்னு தெரிஞ்சதுமே நான் ஹாஸ்பிட்டலில் வச்சு அழுததே இது இந்த விஷயம் சொல்லி இவங்கள்ட்ட அழுதேன். ரெண்டு பெண் குழந்தை பிறக்கும், ஒரு குழந்தைய வந்து எங்கள் அண்ணனோட பையன் ரித்விக்குக்கும் இன்னொரு பொண்ணை வந்து வேலனுக்கும் நம்ம கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம். நான் வந்து இது வந்து நான் உங்கள்கிட்ட சிரிச்சிட்டு சொல்கிறேன், பட் இருந்தாலும் அழக்கூடாதுன்னு சொன்னால் மனசை வந்து தேத்திக்கிட்டு நான் பேசிகிட்டு இருக்கேன் உங்ககிட்ட.
அழகு.
இப்போ நான் அழுதேன் அப்படின்னா எதுக்கு வீடியோ முன்னாடி அழுவுறீங்கன்னு சொல்ல ஒரு கோஷ்டி இருக்குது. நிறைய பேர் நான் அழுகுறதை பார்த்து ஃபீல் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கீங்க, அதனால அது வேண்டாம். ஸோ இந்த மாதிரி நான் நான் பிளான் பண்ணி வச்சிருந்தது இந்த மாதிரி. மேபி அடுத்துமே ஒரு ட்வின்ஸ் கண்டிப்பாக உருவாகும்னு எனக்கு நம்பிக்கை இருக்கு. அதுவுமே பொண்ணாக இருந்துச்சுன்னா இந்த பிளான் தான். நான் இதை யார்ட்டு எங்கள் அம்மா அப்பாட்ட கூட சொல்ல, நாங்கள் ரெண்டு பேரும் பேசி வச்சது. சப்போஸ் ரெண்டு பசங்களா இருந்துச்சுன்னா சூப்பர். பசங்களுக்கு போட்டி நிறைய பேர் இருக்காங்க. எனக்கு எனக்கு நீ பையன் கூட, இப்போ தர்ஷனுக்கே நிறைய பேர் பொண்ணு கேட்டுட்டு இருக்காங்க இப்போ வரைக்கும்.
அது நிறைய போயிட்டு இருக்கு. பொண்ணு இல்லை மாப்பிள்ளை கேட்குறாங்க.
சரி, மாப்பிள்ளை இவனை கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ பார்க்கலாம். நீங்களும் ராம் யோகாவும் சேர்ந்து டூர் போ போங்க சிஸ்.
சேர்ந்து டூரு போகும்.
கண்டிப்பாக போவோம் சிஸ்டர், கண்டிப்பாக. உங்களுக்கு மஞ்சு அக்கா கூட நல்ல பாண்டிங் இல்லை, யோகா அக்கா கூடயா, பன் மஞ்சக்கா கூடயா இல்லை யோகா அக்கா கூடயா அப்படின்னு நீங்கள் கேட்டிருக்கீங்க. யோகா அக்கா கூட வந்து நல்ல பாண்டிங் இருக்கு, மஞ்சு கூட எனக்கு நல்ல பாண்டிங் இருக்கு. டூ இயர்ஸ் மஞ்சு கூட வந்து அந்த அளவுக்கு டச் இல்லை. டச் இல்லாத போது இந்த இப்போ ஒரு இப்போ நம்ம கீரமங்கலத்துக்கு அடிக்கடி போக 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 நல்ல பாண்டிங் உருவாக்கிட்டு இருக்கு.
இல்லை முன்னாடி இருந்தே மஞ்சு இவங்களும் கொஞ்சம் ஒரு ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி தான் பேசுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ் மா கல்யாணம் ஆன புதுசுலலாம் சும்மா கிண்டல் பண்றது அந்த மாதிரிலாம் நல்லா பேசிப்போம்.
கிண்டல் பண்ணுற எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருப்போம். ஆனால் நாங்கள் அதெல்லாம் வீடியோ எடுக்க மாட்டோம், உங்களுக்கு தெரியாது அதெல்லாம் சில விஷயங்கள்.
அந்த மாதிரிதான். ம் அதே மாதிரி யோகா அக்கா கூடயும் ஒரு அக்கா தங்கச்சிங்கிற ஒரு பாண்டிங் இருக்கும்.
பாண்டிங் இருக்கும்.
அவங்க என் மேல க- கல்யாணம் ஆன புதுசுலயும் சரி இப்போ வரைக்கும் சரி, ஸோ நம்ம மேல காட்டுற அந்த கேர் எல்லாமே ஒரு சிஸ்டர் அக்கா தங்கச்சி ஒரு பாண்டிங் தான் இருக்கும். ஏன்னா எனக்கு கூட பிறந்த எனக்கு சிஸ்டரே கிடையாது முத, அதனால இந்த பாண்டிங் வந்து மஞ்சு அண்ட் யோகா அக்கா கூட இருக்கிற பாண்டிங் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம்,
உங்க அப்பா ஆ, என்னது உங்க அப்பா கொடுத்த இடம் சும்மா தானே இருக்கு, அதுல என்ன பிளான் வச்சிருக்கீங்க? ஐ மீன் அருள் வீட்ல கொடுத்த இடம் பத்தி கேக்குற கேக்குறேன்.
எந்த பிளானும் இல்லை இப்போதைக்கு, எதுவும் சொல்லாத.
அத அந்த இடத்த விட்டுட்டு இப்ப கட்டுற வீடை இன்னும் பெருசா கட்டலாம். இப்ப எங்க அப்பா கொடுத்த இடத்துல எந்த பிளானுமே நாங்க வைக்கல. ஏன்னா இப்போ ஒரு வீடு ஆரம்பிக்க போறோம், இந்த வீட்டுல தான் நாங்க எங்களோட ஃபுல்லோட கான்சன்ட்ரேஷனும் இருக்குங்கும் போது அதை வந்து நாங்க அதை மறந்துட்டோம் அந்த இடத்த. பட் இருக்கு, கண்டிப்பா அந்த இடத்துல ஏதாவது பண்ணுவோம், அவ்வளவுதான், சொல்ல மாட்டோம்.
பிளான் வச்சிருக்கோம், ஆனால் எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ஏன்னா நிறைய பேர் எங்கிட்ட சொன்னதே அதான், பிளான் சொல்லாதீங்க அப்படின்னு. நாங்கள் வீடு கட்டுறோம், அது கட்டும் போது நாங்கள் சொல்கிறோம், அவ்வளோதான்.
ம் ஸோ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லெக்ஷன்னா அருள் சிஸ் குக்கிங் பத்தி சொல்லுங்க.
நெக்ஸ்ட் நான் அது உனக்கிட்டே அடிக்கடி சொல்லுவேன், இவ சமைக்கிறது எனக்கு கொஞ்சம் பிடிக்கும்.
என்னோட குக்கிங்கை பத்தி நீ சொல்லுவியா?
எப்பவுமே இவ சமைச்சா சாப்பிடுவேன்.
கொஞ்சம் பிடிக்கும்.
கொஞ்சம் இல்லை, பொதுவாக சொல்கிறப்பா.
சரி,
அத்தை தான் இப்போ சமைச்சிட்டு இருக்காங்க, அவங்களே நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது. அத்தை எப்போதுமே சமைச்சிட்டு இருக்காங்க. இவங்க அருள் சமைச்சாங்கன்னா நான் நல்லா நிறைய சாப்பிட்றேன்னா எப்படி சொல்றதுன்னா, இப்போ நார்மலாக சாப்பிட்றேன்னா ஒய்ஃப் சமைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு சொல்ல வரேன்.
ஒய்ஃப் சமைக்கிறது
மற்றபடி யாரும் எதுவும் சொல்லலை.
அந்த மாதிரி.
என் ஒய்ஃப் சமைச்சா கொஞ்சம் சாப்பிடுவேன், அவ்வளோதான். ஏன்னா கொஞ்சம் காரம் கூட போடுவாங்க, நமக்கு பிடிச்சது செய்வாங்க, அதனால கொஞ்சம் நம்ம சாப்பிடுவேன். வீடுங்கும் போது மாமாக்கெல்லாம் கொஞ்சம் ஹெல்த் பிரச்சனை இருக்கிறனால வீட்டில் வந்து
நாங்க நாங்க வந்து யூஸ்வலா காரமா சாப்பிடுவோம். நம்ம வீ எங்க வீட்டுல வந்து எங்க அப்பா அம்மா காரமா சாப்பிடுவாங்க. பட் இப்போ கொஞ்சம் வயசாக ஆக அப்படியே கொஞ்சம் கட் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அதனால என்னோட சமையல்.
ஆமாம், வீட்டில் வந்து எப்போதுமே வந்து நார்மலாக தான் இருக்கும்.
ம் ஸோ அடுத்த ஒரு கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா, உங்க அத்தை மாமா மஞ்சுக்கு ஃபர்ஸ்ட் வீடு கட்டி கொடுக்குறேன்னு சொன்னபோது உங்க மனசுல என்ன தோணுச்சு அப்படின்னு கேக்குறீங்க. என்ன தோணுச்சு?
அது என்ன தோணுச்சுன்னா, அந்த வீடு வாங்கி கொடுத்தனால தான் நாங்கள் இங்கேயே வந்தோம். ஸோ அது ஒரு சின்ன பிரச்சனை, அதனால தான் ஸ்டார்ட் ஆச்சு எனக்கு பிரச்சனை. அது வரைக்கும் அங்கே தான் இருந்தோம். வீடு அவங்க எனக்கு வாங்கி கொடுக்கலன்னு சொல்லி கோவத்தில் தான் நான் இங்கிட்டு வந்தேன். எல்லாமே இப்போ சரியாயிருச்சு. ரெண்டாவது வந்து பால் காய்ச்சி உங்களை கூப்பிடலன்னு அதே கம்மியில் கீழே சொல்லியிருந்தீங்க.
ஆமா ஆமா.
மஞ்சோட பால் காய்ச்சிக்கு மஞ்சோட பால் காய்ச்சிக்கு வந்து நாங்கள் சண்டை போட்டிருந்ததுனால அந்த கோவத்தில் இருந்தனால கூப்பிட்டுருந்தாலுமே கொஞ்சம் கஷ்டம்தான். அவங்களும் கூப்பிடல, இருந்தாலும் நாங்களும் போகலை. ஸோ ஆனால் போகாததுக்கு நிறைய பேர் அங்கே கேட்டிருக்காங்க அப்பா கிட்ட எல்லாருமே. அப்பா ஒரே வார்த்தையா சொல்றாரு, வெளிநாடு போயிட்டாங்க ரெண்டு பேரும் நல்லா சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு கோவத்தில் சொல்லியிருப்பார் போல இருக்கு.
வெளிநாடு
ஸோ அங்கே பால் காய்ச்சிட்ட இடத்துல அந்த இடத்துலையுமே வந்து எங்கே உங்கள் அண்ணங்க ரெண்டு பேரும் எங்கே வர சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. ஸோ அது சொல்லும் போது நாங்கள் இல்லாதனால கொஞ்சம் ஃபீல் பண்ணேன் அப்படின்னு சொல்லி மஞ்சு சொன்னா எங்ககிட்ட, அருளுக்கிட்ட தான் சொன்னேன்னு நினைக்கிறது.
மஞ்சு ஃபீல் பண்ண சொன்னாங்க.
ஸோ அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ நாங்கள் வீடியோவில் பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டோம். எங்கள் மாமா வேல்முருகன் மாமா வந்து வீடியோ போட்டிருந்தாங்க.
அதுக்கு கீழே எங்க பேருக்கு எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிறைய பேர் திட்டுனீங்க.
ஆமாம், நிறைய பேர் பேசினேன், அதனால அது பார்த்தோம், அந்த வீடியோ பார்த்தோம்.
அதுல கொஞ்சம் ஆமா.
நான் எது மாமா வீடியோ போட்டனால நான் கொஞ்சம் பார்த்தோம்.
ஸோ ஆமா. அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, அண்ணா ட்ரிங்க் பண்ணுவாரா?
ஆனால் ட்ரிங்கெல்லாம் எதுவுமே பண்ணுறது கிடையாது, பார்க்கும் போகிறது கிடையாது. ஏன் அப்படின்னா இவங்க குடும்பத்துக்கு பிடிக்காது.
ஏன்
ஸோ என்னால் அந்த வந்து லவ் பண்ணும் போது என்னால் இதை ஒரு காரணமாக வச்சுட்டு பொண்ணு கொடுக்க மாட்டாங்களோ நான் நினச்சிட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணேன் தான். இப்போ வரைக்கும் எதுவுமே ஒரு பாக்கு கூட, ஒரு ஐம்பது காசு பாக்கு கூட நான் போட மாட்டேன். அந்த அளவுக்கு ஒரு நல்ல பையன்.
நல்ல பையனை நான் ஆக்கிட்டேன்.
ஆமாம், அது காரணம் வந்து அருள் தான், ஓப்பனாக சொல்லிக்கிறேன்.
ஸோ இது ம்
ம்
ஸோ நீங்கள் லவ் பண்ணும்போது எப்போ ஃபஸ்ட்டு மீட் ஏறு எப்போ ஃபஸ்ட்டு மீட் பண்ணீங்க, அப்போ உங்கள் ஃபீல் பண் உங்கள் ஃபீல் பண்ணன்னு சொல்லுங்கள், எப்படி ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொல்லுங்கள்.
மீட் பண்ணது எப்படி இருந்துச்சு
அக் அக்காவை அண்ணா பார்க்கும்போது என்ன ஃபீல் ஆச்சுன்னு சொல்லுங்கண்ணா.
நான் சொல்றேன்.
நீங்கள் சொல்லுங்கண்ணா.
ஃபர்ஸ்ட் இவங்களை பா ஆமாம், நான் இவங்களை ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது எங்கள் தாய் மாமா கல்யாணத்துல தான் பார்த்தேன்.
தாய் மாமாவோட பொண்ணுக்கு
பொண்ணுக்கு சாரி, தாய் மாமாவோட பொண்ணுக்கு கல்யாணத்துல தான் பார்த்தேன். வர சொன்னது கோயில்பட்டிக்கு, நம்ம விருதுநகர் கோயில்பட்டிக்கு தான் வர சொல்லியிருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது டிஃப்ரெண்டாக இருந்தாங்க. செல்லில் பார்த்ததுக்கும் ஃபோட்டோவில் பார்த்ததுக்கும் நேரில் பார்க்கும்போது ஒரு சைனாக்காரி மாதிரி இருந்தாங்க. எனக்கு சேஞ்ச் அப்படி தெரிஞ்சிச்சு. நான் பார்க்கும்போது வித்தியாசமாக இருந்தாங்க. அப்போயே சொன்னீங்கன்னா இங்கிலீஷ்காரி மாதிரி இருக்க அப்படின்னு சொன்னேன் காலேஜ் படிக்கும்போது. ஸோ அந்த ஒரு இது ஃபீல் பண்ணேன். அன்னைக்கு வந்து அவங்கள பார்க்கும்போது சந்தோஷப்பட்டேன்.
அப்ப நினைச்சிருப்பல, என்னடா இவ சைனாக்காரியா இல்ல தமிழ்நாட்டுக்காரியான்னு வேற.
இல்ல இல்ல அப்படி நினைக்கல, இவெல்லாம் என்னை லவ் பண்றாளே அப்படின்னு நான் நினைச்சேன். அந்த ஃபீல் பண்ணேன்.
ஏன்
நீ கலரா இருந்த ரைட், அதெல்லாம் பார்க்கும்போது ஆ கம்மியா தான் இருந்த.
அப்ப வந்து நான் கொஞ்சம் கலர் கம்மியா தான் இருந்தேன்.
இருந்தாலும் எனக்கு அப்ப நான் எவ்வளவு பெரிய ஒரு கருவாப்பையலா இருந்தேன். அப்ப அதெல்லாம் சொல்லும் போது இப்பவும் கருப்பு தான் இருந்தாலும் சொல்றேன்.
கருவாப்பையெல்லாம் இல்ல.
நீ என்ன ஃபீல் பண்ண?
ஸோ எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இவங்க வந்து இவங்க வ- எங்க வராங்கன்னே எனக்கு தெரியல. அப்போது கருப்பு கலர் கார்ல முன்னாடி வந்து நின்று இவர் தான் ஓட்டிட்டு வந்தார்.
கார்ல வந்தோம்.
சார் தான் ஓட்டிட்டு வந்து இறங்கி அப்படி கூப்பிட்டாரு. கூப்பிடும்போது இப்படி பார்த்தாரு என்ன. அப்படி இறங்கினது இப்படி பார்த்தா நானும் பார்த்தேன், சிரித்தேன். அப்புறம் வந்து பின்னாடி உட்காந்துக்கிட்டு உட்காந்துட்டு கார் வரும்போது இதே தான் சொன்னான், ஏய் நீ வித்தியாசமா இருக்க, சைனாக்காரி இப்படிதான் இப்படிதான் பார்க்க, சைனாக்காரி மாதிரியே இருக்க பார்க்க அப்படின்னா. நீ சைனாக்காரி மாதிரி இருக்கேனா? அதே மாதிரி இவங்க முன்னாடியே என்கிட்ட சொல்லிட்டாங்க. என்ன சொன்னாங்கன்னா, நான் வந்து வீடியோவில் பார்க்குற மாதிரிலாம் நேரில் இருக்க மாட்டேன், கருப்பாக தான் இருப்பேன், வித்தியாசமாக இருப்பேன் கொஞ்சம், அந்த மாதிரிலாம் சொன்னாங்க அவங்க.
ம்
ஆனால் நேரில் பார்க்கும்போது அப்படி இல்லை, அழகா இருந்தாங்க, சூப்பராக.
அப்படி இல்லை, அழகா இருந்தேன். அதான் சொன்னேன்ல, என்னையெல்லாம் லவ் பண்றதுக்கு நீ எல்லாம் குடுப்பனை வச்சிருக்கணும்.
உண்மைதான், உன்னை லவ் பண்ண நான் கொடுத்து வச்சிருக்கணும்.
குடுப்பனை வச்சிருக்காங்க. கண்டிப்பா கண்டிப்பா.
என்னைய லவ் பண்ணுறதை நீ கொடுத்து வச்சிருக்கணும்லம்மா.
நான் கொடுப்பேன். ஆமா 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 தான்ப்பா, உண்மையை தான் சொல்றேன்.
இந்த கொஸ்டின் லக்ஷண்ணாவுக்கு, உங்களுக்கு அம்மா சமையல் பிடிக்குமா, அருள் சமையல் பிடிக்குமா? கண்டிப்பா அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ண பண்ணணும் அப்படின்னு இருக்காங்க.
அம்மா சமையல் பிடிக்குமா, ஒய்ஃப் சமையல்? அம்மா ஃபர்ஸ்ட் கல்யாணம் பண்றதுக்கு முன்னாடி எங்க அம்மா தான் எனக்கு சமைச்சு போட்டாங்க. ஸோ எனக்கு அது பிடிக்கும்.
ம்.
இப்போ நான் கல்யாணம் பண்ண பிறகு மனைவி மனைவி சமையல் தான் எனக்கு பிடிக்கும். ஏன்னா எங்கள் அம்மா சமையல் இப்போதைக்கு நாங்கள் வீட்டுக்கு போயிட்டு இருக்கும் போது தான் நாங்கள் சாப்பிட்டோம் தவிர ரெகுலராக சாப்பிட்றது வந்து ஒய்ஃப் தான். இப்போ அந்த வீட்டில் இருக்கும் போதெல்லாம், இன்னொரு வாடகை வீட்டில் இருக்கும் போதெல்லாம் என் ஒய்ஃப் தான் சமைப்பாங்க. மாற்றி மாற்றி வித்தியாசம் வித்தியாசமாக சமைச்சு சாப்பிட்றது வந்து எனக்கு பிடிக்கும். நான் அம்மா கிட்டே சொல்லியிருக்கேன் இதை. ஆமாம், ஒய்ஃபு வந்து சமைக்கிறது எனக்கு பிடிக்கும்.
சரி, இப்ப அத்தை பண்றதுல உனக்கு என்ன டிஷ் ரொம்ப பிடிக்கும்? என்ன?
எங்கள் வீட்டில் எப்போதும் மேக்ஸிமம் சிக்கனை தவிர வேறு எதுவுமே இருக்காது. முன்னாடி ஆ சிக்ஸ்டி ஃபைவ் கிரேவி எங்கள் அம்மா அதில் அந்த இது நல்லா பண்ணுவாங்க.
எனக்கு வந்து பிரியாணி ரொம்ப பிடிக்கும். சிக்கனு கிரேவி வைப்பாங்க, பொரிப்பாங்க, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. சூப்பரா இருக்கும், நல்லா இருக்கும்.
குடல் எங்கள் அம்மா பண்ணுறதுல எனக்கு ரொம்ப பிடிக்கும் குடல் குழம்பு.
ஐயோ, நான் குடல் குழம்பு சா குடலே எதுவுமே சாப்பிட மாட்டேன்.
அது நீ சாப்பிட்டது கிடையாது, நான் தான் சாப்பிட்ருக்கேன்.
ஓகே அக்கா, நான் கேட்ட கொஸ்டினுக்கு நீங்கள் ஆன்சர் பண்ணலை. வீடியோ போடணும்னு சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக சாரீ கட்டுற வீடியோ. ஓகே ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. ஓ, நம்ம அந்த கொஸ்டின் ஆன்சர் வீடியோவை பார்த்துட்டு இந்த கமெண்ட் வந்து ரீப்ளை பண்ணி கண்டிப்பாக அருள்ஸ் வேர்ல்ட் சேனலாக போகிறேன் சிஸ்டர். அப்புறம் இந்த கமெண்ட் வந்து ஆல்ரெடி நான் ரீப்ளை பண்ணி காமிச்சேன் லெச்சுக்கு. அண்ணா அண்ணா உண்மையிலேயே உண்மையா இருக்கிறீங்க. நீங்க குண்டா இருந்தாலும் எப்படி இருந்தாலும் லவ் பண்றாரு. ஆனா என் ஹஸ்பண்ட் என்னை குண்டுன்னு ரொம்ப பேசுறாரு, என்னை பிடிக்கல. ரெண்டு பேபி ஆனா அப்புறம் எப்படி அக்கா எப்படி ஆயிட்டேன்? ஓ, ரெண்டு பேபி அதனாலதான் இப்படி ஆயிட்டேன். ஆனா அப்ப இருந்த லவ் என் மேல இப்ப இல்ல. உண்மையா லவ் பண்ணலன்னு நினைக்கிறேன். பேசுறதே இல்ல, ஃபோன் பண்ணாலும் பிடிக்கல, கஷ்டமா இருக்கு. ஆனா அவரை ரொம்ப லவ் பண்றேன். நான் பாவ பாவனி என் நேம்.
இதெல்லாம் காரணம் வந்து லவ் காரணம் கிடையாது.
அது பேர்லாம் வேண்டாம். நம்ம
லவ் பண்ணல நீங்க நினைக்கிறதான் தப்பு. அவர் வேலைக்கு போறாரா? கண்டிப்பா வேலைக்கு போறாரா தான் இருக்கும். ரெண்டு குழந்தையாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணணுங்கிறத அவர் ரொம்ப சிந்திச்சுக்கிட்டு இருப்பாரு. அவங்க ஹஸ்பண்ட் நீங்க சொல்றவங்க யாரும் தெரியல.
நீங்க குண்டாயிட்டீங்க அப்படின்ட்டு நானே நிறைய வாட்டி இவன்ட்ட கேட்பேனே.
அது குண்டானா எனக்கு தெரியல. அதே வந்து ஆமா, அது வந்து நமக்கு தெரியல, அது உங்களுடைய இதுதான். பட் நான் என் ஒய்ஃப் விட குண்டா இருக்கேன்னு நான் இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் ஃபீல் பண்ணது கிடையாது. குண்டா இருக்கா, அசிங்கமா இருக்கா அப்படிலாம் நான் ஒரு நாள் ஃபீல் பண்ணது கிடையாது. எனக்கு என்னன்னா இவருக்கு முதுகு வலிக்குது. ஸோ அதனால என்னன்னா ட்ரெஸ் எல்லாம் டைட்டா இருக்கும். பழைய ட்ரெஸ்லாம் ரொம்ப வச்சிருக்கேன், இன்னும் வச்சிருக்கேன். காலேஜ் போன ட்ரெஸ் எல்லாம் இன்னும் வச்சிருக்கேன். நேற்று கூட எடுக்கும் போது கூட அதை வச்சுட்டு இருக்கேன். எடுத்து போட்டு கீழே போடுவோம் அப்படின்னு போடுவேன் அப்படிங்கிறா.
நான் உடம்பு குறைச்சிட்டு போடுவேன்.
நீ எங்க நம்ம சொன்னா கேட்க மாட்டா. ஸோ அந்த அந்த இதுக்கு மட்டும் தான் அவ ஃபீல் பண்ணுவான். அதை சொல்லும் போது மட்டும் வேற எதுவுமே காமிச்சிக்க மாட்டோம். அந்த குண்டா இருக்கேன் அப்படின்னா எங்களுக்கு எதுவுமே தெரியும். இதெல்லாம் குண்டே கிடையாது மேக்சிமம். இது வந்து கொஞ்சம் வெயிட், குழந்தை பிறந்தனால கொஞ்சம் வெயிட். குண்டா இருக்கிறவங்களை யா- பாத்தீங்கன்னா அப்புறம் அவங்களாம் என்ன சொல்லுவீங்கன்னு எனக்கு தெரியல.
அதான்
நிறைய பேர் குண்டா இருக்காங்க. அவங்களாம் உடம்பு குறைக்கணும், அவங்களாம் ரொம்ப கஷ்டப்படுறவங்க, உடம்பு குறைப்பாங்கங்கிற ஒரு நம்பிக்கையோட தான் இருக்கிறாங்க. கண்டிப்பா குறைப்பாங்க தான், அதுக்கு டைம் இருக்கு.
அது மட்டும் இல்லாம குண்டா இருந்தவங்கலாம் நான்லாம் நான்லாம் ஒரு டுவெல்த்து காலேஜ் படிக்கும் போதெல்லாம் வெயிட்டா தான் இருந்தேன். நான் கல்யாணம் பண்ண போறேன் அப்படின்னு தான் நான் வெயிட்டை குறைச்சேன்.
வெயிட் குறைச்சது. ஸோ குழந்தை பிறகு ஆமா
அது அவங்களை பார்த்தாலே தெரியும். பூ வைக்கிற வீடியோலலாம் நான் பூ வைக்கிற அந்த டயத்துக்குள்ள நான் எப்படியாவது ஒல்லி ஆகணும்னு ஒரு கோல் வச்சுக்கிட்டேன். அப்ப அந்த டயத்துல வந்து ஈஸியாகவும் உடம்பு குறைஞ்சிச்சு. இப்ப குறைய முடியல.
குறைஞ்சிச்சு. இப்ப குறையாது.
எனக்கு இன்ட்ரெஸ்டும் இருக்க மாட்டேங்குது உடம்பு குறைக்க.
ஏன்னா குழந்தை ரொம்ப பெருசா இருக்கு. பசங்க காலேஜ் போயிட்டு இருந்தாங்க. ஸோ ஒன் டே ஃபுல்லா வந்து அங்கிட்டு இங்கிட்டு போறது வர்றது உட்கார்றது இப்படியே இருந்துச்சு.
இன்னொன்னு காலையில சாப்பிட மாட்டேன். காலையில எப்பயுமே சாப்பிட மாட்டேன். காலேஜ் போனேன்னா சாப்பிடவே மாட்டேன்.
சரி, அந்த கமெண்ட் கூட அதை விட அதெல்லாம் ஓகே தான். இதுல வந்து இந்த கமெண்ட் சொன்னீங்க தெரியுமா, லவ் இல்லாம இருக்கவே இருக்காது. கண்டிப்பா லவ் பண்றதுனால தான் அவர் ஒரு நாள் கூட லீவ் போடாம வேலைக்கு போறாரு. ஸோ அது ஃபோன் பேசுறது ஃபோன் பேசாதெல்லாம் நமக்கு என்னன்னு தெரியல. அது உங்களுடைய இது.
உங்களுக்கு அந்த மாதிரி தோணுச்சுன்னா உங்க ஹஸ்பண்டை உட்கார வச்சு கேளுங்க.
கண்டி
ஏன்னா நான்லாம் நிறைய வாட்டி வந்துட்டு அப்படிதான் கேட்பேன்.
நீங்க கேளுங்க.
என்னை லவ் பண்றியா, என்னை பிடிச்சிருக்கா, நான் குண்டாயிட்டேன்ல, அசிங்கமாயிட்டேன்ல அப்படிலாம் நான் இவங்கள்ட்ட கேட்பேன்.
நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே சொல்லவும் மாட்டேன்.
ஆனா நான் அழகா தான் இருக்கேன், அது எனக்கே தெரியும்.
எனக்கே தெரியும். ஆமா சொல்லு.
நம்ம அப்படி நம்ம சொல்லி நம்மளே நம்மளை மோட்டிவேட் பண்ணிக்கிட்டோம்னா கண்ணாடில பார்க்கும்போது நம்ம ரொம்ப அழகா இருப்போம். இந்த உலகத்திலே அழகான பொண்ணு நான் தான், நான் எப்பயுமே நினைச்சுப்பேன். அதே மாதிரி நீங்களும் லவ் your self, அவ்வளோதான் நான் சொல்லுவேன்.
ஆமா நீங்களும்
ஸோ இந்த கொஸ்டின் அடுத்த அடுத்த கொஸ்டின் நம்ம போகலாம். அக்கா அண்ணா நீங்க ரெண்டு பேரும் லவ் பண்ண பண்ண டயத்துல ஏதாச்சும் ஒரு விஷயத்துல பொய் சொல்லி மாட்டிய தருணத்தை பத்தி சொல்லுங்க. அப்ப எப்படிலாம் சொல்லி சமாளிச்சீங்க? Share your experience. நீ சொல்லு.
நான் பொய் என்ன சொன்னேன்? வெளியில போறேன் பொய் தான் பொய் தான்.
பொய்தான், வாய திறந்தாலே பொய் தான் இவன்.
அது லவ் பண்ணும்போது எங்கேயாவது வெளியில போறதுக்கு பொய் சொல்லிட்டு போவோம்.
மிச்சப்படி வேற எதுக்கும் பொய் சொல்ல மாட்டாங்க.
வேற எதுவும் பொய் சொல்ல, வெளியில போனதுக்கு பொய் சொல்லிட்டு போயிருக்கேன் நிறைய தடவை. இங்க போறேன் அங்க போறேன்னு சொல்லிட்டு கூட போயிருக்கலாம், பசங்களோட போறது. இந்த மாதிரி தான் லவ் பண்ணும்போது எல்லாரும் என்னங்க பண்ணுவீங்க? அதுதாங்க எல்லாரும் பண்றது. பொதுவான விஷயம் தான் அது.
நானும் அப்படிதான்.
வெளியில போன
என் ஃப்ரெண்ட்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸோட படத்துக்கு போனாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸோட வெளில சுத்த போனாலும் சரி, வந்துட்டு சொல்லவே மாட்டேன்.
சொல்லவே மாட்டாங்க. ஸோ
காலேஜ் போறேன், இந்த காம்படிஷன் அந்த காம்படிஷன் சொல்லுவேன். இன்டர் காலேஜ் காம்படிஷன் போனா இவன்ட்ட சொல்லவே மாட்டேன். இன்னொரு காலேஜுக்கு காம்படிஷன் போனா சொல்ல மாட்டேன்.
அது எல்லாருக்கும் நடக்கிற விஷயம் தான் இது. லவ் பண்றது யாரையும் எங்கிட்டும் விடக்கூடாது.
ம்.
இவன் எனக்கு என்னைய விட்டு, ஆமா என்னைய விட்டு போயிருவா அப்படிங்கிற மைண்ட் செட் தான் அது எல்லாருக்குமே இருக்கிறதா இது.
மிச்சபடி வேற எந்த பொய்யும் கிடையாது. நேத்து கூட ஒரு பியூட்டிஃபுல்லான சண்டை நடந்துச்சு, அது நல்லா இருந்துச்சு. அது வந்து என்னோட லவ்னாலதான்.
ஆறு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது, அதை எடுத்துட்டு வச்சு வச்சுக்கிட்டு விளாண்டுட்டு இருக்கா.
அது நான் சும்மா லவ், அதாவது என்னோட லவ்க்கு தான்.
அது என்ன ஃபேஸ்புக்கில் ஆறு வருஷத்துக்கு முன்னாடி அதில் யார்கிட்டயோ பேசியிருக்கேன், அது அப்படியே இருக்கு. அது ரொம்ப நாளாக இருக்குதான். அதை சும்மா போட்டு பார்த்துக்கிட்டே என்னை வெறுப்பேற்றிக்கிட்டு சண்டை போட்டுட்டு இருப்பேன்.
அது எப்பயுமே அப்படிதான் பண்ணுவேன் நான்.
அது அடிக்கடி எனக்கு அது இது வரைக்கும் நான் அழிக்கவும் இல்லை. அது தெரியாது, அவ்வளோதான்.
அவ்வளோதான். ஓகே, நான் சத்தியமா இது வந்து கடைசி கமெண்டு. நான் சத்தியமா சொல்றேன், உங்க கப்பிள்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும். நீங்க ரொம்ப சீன் போட மாட்டீங்க. தம்பி அண்ட் பாப்பா குட் சோல். ரொம்ப நன்றி. மோஸ்ட்லி நமக்கு வர கமெண்ட் வந்து எப்பயுமே வந்துடும்.
இந்த கமெண்ட்ல இது வந்துடும் எப்போதுமே.
ரொம்ப ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி. சீன் போட மாட்டல, சீன் போடுறதுனால ஒன்றுமே கிடையாதுங்க. என்ன கிடைக்க போகுது?
சீன் போடுவோம் நாங்க, சீன் போடாமலாம் இல்ல, சீன் போடுவோம், போடாம யாருமே கிடையாது.
எல்லாரும் அவங்களுக்கு தெரிஞ்சதை பண்ணுறது தான் அது, வேற எதுவுமே கிடையாது.
நம்ம செய்யறோம், அவ்வளவுதான்.
ஸோ ஒரு இடத்துக்கு போயிட்டோம் அப்படின்னா அதை ஓரளவுக்கு இருக்கணும், அதுக்கு மீறி தாண்டக்கூடாது.
இவன்லாம் ரொம்ப சீன் போடுவாங்க வச்சு, அது என் முன்னாடி ரொம்ப சீன்.
ஆமாம் ஆமாம். இவன் ஒருத்தி சீன் போடுறலாம் ஒன்றுமே கிடையாது. என்னது சீன் போட்டு என்ன கிடைக்க போகுது? ஒன்றுமே கிடைக்க போகிறதில்ல. அவ்வளோதான். மூணு நேரம் சாப்பாடு, வேலை, இதுதான் நமக்கு. அதுதான் சீன். அப்படி வச்சுக்கோங்க, அவ்வளோதான், வேலை முடிஞ்சு.
ஆமா, அவ்வளவுதான்.
ஒருத்தருக்காண்டி நம்ம வாழணும், ஒருத்தர் இது பண்ணிட்டான் அதை பார்த்து நம்மளும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யாரு இவன் கஷ்டப்பட மாட்டான், எவன் பண்றானோ அவன் தான் கஷ்டப்படுவான். அந்த மாதிரி தான் நானே யாரையும் பார்த்து எதுவும் பண்ணணும்னு எனக்கு அவசியமே கிடையாது. எனக்கு தோன்றதை நான் பண்ணிட்டு போய்கிட்டே இருப்பேன். ஸோ இதை மாற்றணும், இவங்க இது பண்றாங்க நம்ம அதை பண்ணுவோம், இதை இவங்க இது பண்றாங்க நாங்கள் இது பண்ணணும், அப்படியெல்லாம் எதுவுமே கிடையாது. ஒருத்தனுக்கு இப்படி கிடைச்சிருச்சு, ஒருத்தனுக்கு அப்படி கிடைச்சிருச்சு, அது என்ன ஆகுது? ஒண்ணுமே இல்லை. நம்ம தான் கஷ்டப்படணும். ஒருத்தர் இப்போ ஒரு பொதுவாக வந்து ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஒரு இப்போ ஐஃபோன் வச்சிருக்கோம், ஒருத்தர் தே வெறும் டுவெல் ப்ரோ வச்சிருக்கோம், நான் நான் சிக்ஸ்டீன் ப்ரோ வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். அவன் வச்சிருக்கான், அப்போ நம்மளும் அதை வாங்கணும் போறதுதான் சீனு. அதை வாங்கி யார் கஷ்டப்படுறது? வாங்குறவன் தான் கஷ்டப்படுவான். அவன் வச்சிருக்க செல்லு டுவெல் ப்ரோ ஒரு லட்ச ரூபான்னு வைங்க, சிக்ஸ்டீன் ப்ரோ இன்னைக்கு ஒன்றரை லட்ச ரூபா.
ம்.
அப்போ அதில் எக்ஸ்ட்ரா போகிறது யாருக்கு அமௌண்ட்? அவனுக்கு தான் போகும், நமக்கு ஒன்றுமே இல்லை. அது சீன் போடுறதுனால அவன் தான் பாதிப்பு வருது. ஆனால் அவன் தெரியாத மாதிரியே பண்ணிக்கிறது.
சீன் போடலாம். எப்ப சீன் எப்ப சீன் போடலாம்? நம்மள ஒருத்தங்க வந்து மட்டம் தட்டுவாங்க பாரு, மட்டம் தட்டுறவங்க முன்னாடி அந்த டயத்துல சீன் போடுறதா, அவங்கள விட ஒரு படி நம்ம ஒரு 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 நல்ல விஷயம் பண்ணுவோம் பாருங்க, அப்ப நீங்க கண்டிப்பா சீன் போடலாம்.
அது செஞ்ச பிறகு அப்போ பண்ணிக்கலாம்.
ஸோ இப்போ நாங்க பேசுறதே ஒரு சில பேருக்கு சீனா தெரியலாம், அது வந்து உங்களோட மைண்ட்.
சீனே கிடையாது, நான் நார்மலாக தான் சொல்கிறேன்.
நான் சொல்றேன், ஒரு சில பேர் தெரியும், கமெண்ட்ல வந்துடுவாங்க உடனே.
ஆமாம் அப்படி நினைப்பீங்க. அதெல்லாம் ஒரு மேட்டர் இல்லைங்க, உங்கள் வாழ்க்கைங்க உங்கள் கையில் தான் இருக்கு. எவனும் வரமாட்டாங்க. நம்ம வேலையை நம்ம பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும். பிளான் வச்சுட்டு போங்க.
ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம்.
ஆமாம்,
நாளைக்கு வந்து ஒரு சூப்பரான ஒரு ஸ்பெஷலான ஒரு வீடியோ வரும்னு நாங்கள் யோசிச்சு வச்சுருக்கோம்.
கண்டிப்பாக நாளைக்கு வீடியோ பாருங்க.
கண்டிப்பாக நாளைக்கு அந்த வீடியோ வரும்னு நினைக்கிறேன். நாளைக்கு இல்லை நாளை கழிச்சு எப்படினாலும் வரலாம். அடுத்து எந்தெந்த மாதிரிலாம் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி மறக்காமல் சொல்லுங்கள். இன்னும் வேற எதுவும் இன்னும் வேற எதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக கொஸ்டின் இருந்தாலும் கீழே கேளுங்க.
அடுத்த
கொஞ்சம் வீடியோ ஓட்டலாம் அந்த மாதிரி பேசி.
போதும் போதும். ஆமாம், சரி ஓகே. அடுத்த வீடியோ சந்திக்கும் முறை உங்களுடைய எல்ஏ couples Laksharul.
Couples Lecture, bye.
Bye bye.